அல்லாஹுடைய தூதசல்லு அழகுவ ஒரு நபி பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறார் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் அல்லா கடன் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் நான் ஒரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹு அபுல் அலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு அபுல் அலமின் உனக்கு தருவான்

என்னுடைய முன்னால் நான் செய்த என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் அதை நீக்க யாரும் எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்க கடந்த காலத்தை பற்றி நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏலாமை என்னிடத்தில் இருக்கிறது

என்னை பாதுகாத்திவிடைய அல்லாஹ் என் அல்லாவுடைய தூதம் அல்லாஹ் அழகிவ செல்லும் அந்த துறாவை கட்டிக் கொடுத்தார்